ஆசிரியர் அபூபக்கர் ஹதரத் கிப்லா அவர்கள் சொன்னதை போன்று ஒரு ஆன்மீக ஒரு திருமண விழாவாகத்தான் இதை பார்க்கின்றோம். அதில் மிக முக்கியமாக அவர் சொன்ன கருத்து, கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி தன் கணவனிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு ஷேகு முரீதனுடைய உறவு முறையை ஒப்பிட்டு காட்டிய அந்த நிகழ்வு மிக அழகானது. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இன்னி ரசூலுன் நிசாஇ இலைக்க, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நான் பெண்கள் சார்பாக உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட ஒரு தூதராக வந்திருக்கின்றேன். அல்லாஹு ரப்பு ரிஜாலி வன் நிசாஇ வ இலாஹுஹுன்ன, அல்லாஹு தாலா ஆண்களுக்கும் இறைவனாக இருக்கின்றான், பெண்களுக்கும் இறைவனாக இருக்கின்றான், இலாஹாக இருக்கின்றான். வாந்த ரசூலுல்லாஹி இல ரிஜாலி வன் நிசா, நீங்கள் ஆண்களுக்கும் இறை தூதராக இருக்கின்றீர்கள், பெண்களுக்கும் இறை தூதராக இருக்கின்றீர்கள். அல்லாஹு தாலா ஆண்களுக்கு இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான அறப்போரை கடமையாக்கி இருக்கின்றான். ஓ இனிஸ்து ஷிஹிது கானு அஹ்யா அன் இந்த ரப்பிஹிம், அந்த ஆண்கள் இறை மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக யுத்த களத்திலே அறப்போரிலே கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்துவிட்டால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஹயாத்தாக உயிரோடு இருப்பதாக மார்க்கம் சொல்கின்றது. ஃபமா யஅதுலு தாலிக மின் அமாலிஹிம், இது போன்ற உயர்ந்த அந்த ஆண்களுடைய அமலுக்கு நிகராக பெண்களுடைய அமல் எதுவாக இருக்கும்? ஆண்களுடைய அமல்களுக்கு நிகரான ஒரு பெண்களுடைய அமலை நாயகமே தாங்கள் சொல்லித்தாருங்கள், இது பெண்கள் சார்பாக நான் உங்களிடத்தில் தூதராக அனுப்பப்பட்டு கேட்கின்ற கேள்வி என்று மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி, ஒரு சஹாபி பெண்மணி நபியிடத்தில் வந்து கேட்ட பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்னார்கள், அழகான முறையில் சொன்னார்கள். தாஅத்து அஸ்வாஜிஹின்ன, பெண்கள் தங்களுடைய கணவர்மார்களுக்கு கட்டுப்படுவது. வல் மஅரிஃபத்து பி ஹுகூகிஹிம், தங்களுடைய கணவன்மார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, ஹக்குகளை அவர்கள் முறையாக அறிந்து வைத்திருப்பது. இந்த இரண்டையும் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கணவனுக்கு முறையாக கட்டுப்படுவதும், அதே போன்று கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, ஹக்குகளை முறையாக ஒவ்வொரு பெண்களும் தாய்மார்களும் அறிந்து வைத்திருப்பதும் தான் ஒரு ஆண் யுத்த களத்திலே கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்கின்றானே அதற்கு நிகரான அமல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த ஹதீஸை முடிப்பார்கள். ஆனால் கலீலும் மின்குன்ன தஃஅலுஹு, அருமை தாய்மார்களே, அருமை பெண்களே, உங்களில் இது போன்ற காரியத்தை செய்பவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிக்கிறாங்க. கணவனுக்கு கட்டுப்படும் தன்மை, கணவனுடைய ஹக்குகளை, அந்த உரிமைகளை சரியான முறையில் அறிந்து வைத்தல், இந்த குணங்கள் பெண்களிடத்தில் மிக குறைவாக இருக்கிறது. இது சரியாக இருந்து விடுமையானால் குடும்ப வாழ்க்கையும் சிறக்கும், அவர்களுக்கு ஆண்களுக்கு நிகரான அந்த நன்மைகளும் கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த செய்தி.
தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த கண்ணியமான அந்த வாழ்க்கை, ஒருவருக்கொருவர் கட்டுப்படுதல், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுதல், இந்த இரண்டும் திருமண வாழ்க்கையிலே சரியாக அமைந்து விடுமேயானால் அது சொர்க்கத்திற்கும் அழைத்து செல்லும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று உதுகுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வதை போன்று நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் சந்தோஷமான முறையில், மகிழ்ச்சியான முறையில், கண்ணியமான முறையில் சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள் என்று நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கணவனை பார்த்தும் மனைவியை பார்த்தும் சொல்வானே, அந்த சொர்க்கத்திலும் இந்த திருமண வாழ்க்கை நீடிக்கும் என்று குர்ஆன் சொல்கிறதே, அந்த திருமண வாழ்க்கை எப்படி அமையும் என்று சொன்னால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததை போன்று கட்டுப்படுதல், விட்டு கொடுத்தல், இந்த இரண்டும் பரிபூரணமாக இருக்குமேயானால் இந்த வாழ்க்கை சிறக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புதுமண தம்பதிகள் வாழ்க்கையை சிறக்க செய்வானாக. அவருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. சிறந்த சாலிகான உடல் ஆரோக்கியத்தோடு இஃபத்தோடு உண்டான நீண்ட ஆயுளை கொண்ட குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக என்கிற துஆவோடு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். வந்தவர்களை எல்லாம் இந்த இரு வீட்டார் சார்பாக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் சங்கைக்குரிய அருமை சகோதரர் S.S.அஹ்மது ஹசரத் அவர்கள் வரவேற்று பேசுவார்.